தமிழர் தேசிய கழகம், தமிழக முன்னேற்றக் கழகம், இஸ்லாமிய சேவை சங்கம் சார்பில் தமிழ் தேசியமாக இமானுவேல் சேகரனாரின் 67வது நினைவு தினம் மற்றும் குருபூஜை விழாவில் புகழஞ்சலி. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் தியாகி இமானுவேல் சேகரனாரின் 67வது நினைவு தினம் மற்றும் குருபூஜையை முன்னிட்டு தமிழர் தேசிய கழகம், இஸ்லாமிய சேவை சங்கம், தமிழக முன்னேற்றக் கழகம் சார்பில் தங்களது கட்சி தொண்டர்கள் புடைசூழ மாலை மலர்களை வைத்து புகழஞ்சலி செலுத்தினர். பின்னர் செய்தியாளர் சந்திப்பில் பேசிய தமிழர் தேசிய கழக நிறுவனர் வையவன், அரசு சார்பில் கட்டப்பட்டு வரும் மணிமண்டபத்தில் கூடுதல் நிதி ஒதுக்கி அரசு அதில் ஒரு நூலகம் மற்றும் படிப்பகம் அமைத்து தொடர்ந்து மக்கள் பயன்பாட்டில் வைக்க வேண்டும் என அரசிடம் கோரிக்கை வைத்தனர். பின்னர் பேசிய இஸ்லாமிய சேவை சங்க மாநில தலைவர் சாகுல் ஹமீத், புரட்சியாளர் சேகுவேரா கூறியது போல எங்கெல்லாம் அநீதி இழைக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் எனது பாதங்கள் பயணிக்கும். அதேபோல இமானுவேல் சேகரனார் அநீதி இழைக்கப்பட்ட இடங்களுக்கெல்லாம் சென்று அநீதிக்கு எதிராக போராடி குரல் கொடுத்தவர். அதனாலேயே சாதி சமயங்களை கடந்து தங்களது முப்பாட்டான் இமானுவேல் சேகரனாருக்கு அஞ்சலி செலுத்த வருகிறோம் எனவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய தமிழக முன்னேற்றக் கழக நிறுவன தலைவர் ராஜ்குமார், தனது கட்சியின் நோக்கமே சமூக நீதி மட்டும்தான். தமிழ் மண்ணில் தமிழர் அனைவரும் சமம். தேவர் தேவேந்திரர் சண்டையை தவிர்ப்பது என்னுடைய நோக்கம். அதனுடைய முன்னெடுப்புதான் கடந்த 6 வருடமாக நான் இமானுவேல் சேகரனாருக்கு புகழஞ்சலி செலுத்தி வருகிறேன் என தெரிவித்தார்.